மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். இறை என்ற எதுவுமேயடா எங்குமே இல்லையடா, இருக்கும் இயற்கை தானடா இருப்பது உண்மையடா. இருக்கும் வரைக்கும் இன்னவை இனிதாற்றி மகிழ்வித்து மகிழ்வோமடா. மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். இல்லாதரை போற்றோமடா, இழி பிரிவினை மதம் பிடித்தழியோமடா. இருக்கும் இயற்கையை இனிது போற்றி மகிழ்வித்து மகிழ்வோமடா. மதம் பிடித்தழியோமடா, மனிதம் போற்றி மகிழ்வோமடா. மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். நான் போற்றாததா இன்று உண்மை தெளிந்தேனடா. இங்கே வரும் நட்குமே இறங்கிடா இறைதனையே, இரக்க நிறை இறை என்று போற்றுதல் மதியீனமடா. மதம் என்னடா மதம் மதம், மனிதம் தானடா நிரந்தரம். இன் மனிதமே இனிது போற்றி மகிழ்வித்து மகிழ்ந்து இனிது வாழ்வோமடா. இங்கவர் இன்னற்கும் இறங்கிடாத இல்லாயிரை போற்றோமடா. உலகோரெல்லாம் இனிய உறவுகள் என்று கூடி வாழ்வோமடா. இயன்ற வரைக்கும் இன்னவை இனிதாற்றி மகிழ்வித்து மகிழ்வோமடா. என்றென்றும் இதயம் நிறை இனிய அன்புடன் உங்கள் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.